ஓம் காளியே சுத்மஹே சம்சன் வாசனஜ தீமஹி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஓம் பத்மத்வஜாத்மஹே ஹேமரூபாய தீமஹி தன்னோ சந்தர் பிரசோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த கிரகம் அப்படின்னா நம்ம சந்திர பகவானை தான் சொல்லுவோம். ஏன் அப்படின்னா, குரு பகவானை விரயசனத்தில்தான் சரி, குரு பகவான் 8ல் மறைஞ்சிருந்தாலும் சரி, குரு பகவான் 6ல் மறைஞ்சிருந்தாலும் சரி, அல்லது குரு பகவான் எந்த விதமான தீய ஆதிபத்தியத்தோட தொடர்போட இருந்தாலும் சரி, அந்த குரு பகவான் இருக்கிற இடத்துல வந்து கேந்திரத்தில் 1 4 7 10 அல்லது 5 7 9 அப்படின்ற அந்த குரு சந்திர யோகத்திலேயோ கஜகேசரி யோகத்திலேயோ சந்திரபகவான் சஞ்சரிக்கும் போது குருவுக்கே இழந்த வலிமை திரும்ப தர்றார் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அந்த சந்திர பகவான் எப்படி குருவுக்கே வலிமை தர்றார் அப்படின்னா, அம்பாளுடைய அருளாசி பட்டது மட்டும்தான் காரணம். அம்பாளுடைய அந்த அருட்கொடை சந்திரபகவானுக்கு கிடைச்சதால்தான் குரு பகவான் இந்த தேவகுரு பிரகஸ்பதி அப்படின்னு சொல்கிற மிகப்பெரிய பலம் படைத்த மிகப்பெரிய உருவ பலம் வாய்ந்த சந்திரனுக்கே பலம் கிடைக்கிறது காரணமே அந்த அம்பாள் தான், காளிகாம்பாள். அதனால தான் ஓம் காளி சுத்மே சம்சன் வாசன் தீமகி தன்னோ காளி பிரசோதயாத்னு அம்பாளுடைய காயத்ரி மந்திரம் யாரெல்லாம் சொல்கிறாங்களோ, அதுவும் இந்த புண்ணிய நாளில், அதாவது இந்த பௌர்ணமி நாளில் யாரெல்லாம் அம்பாளை தரிசனம் பண்ணுறாங்களோ, அம்பாளுக்குரிய காயத்ரி மந்திரம் சொல்கிறாங்களோ, அதே போல் சந்திரபகவானுக்குரிய காயத்ரி மந்திரம் சொல்கிறாங்களோ, அவங்களுக்கு மிகப்பெரிய யோகம் லாபம் ஏற்படுது. இந்த உலகத்தில் பிறந்த விவிஐபிஸ் எல்லாருக்குமே மிக சிறப்பான இந்த பௌர்ணமி யோகம் இருக்குது ஜாதகத்தில் அப்படின்றது உண்மை. சந்திரன் வளர்ப்பிறையிலேருந்து பௌர்ணமி நோக்கி, அதாவது பௌர்ணமின்றது வளர்ப்பிறை தான், பௌர்ணமியோட உச்சபட்சம் அப்படின்றதே உச்சபட்ச வளர்ப்பிறை தான். ஸோ பௌர்ணமி யோகத்தில் வளர்ப்பிறை சந்திர யோகத்தில் யாரெல்லாம் பிறந்திருக்காங்களோ அவங்க தான் உலகத்தில் மிகப்பெரிய விவிஐபிஸ் ஆகியிருக்காங்க. அந்த பௌர்ணமியில் சந்திரபகவான் வீட்டிருக்கும் போது தான் குருவுக்கே பலம் கிடைக்குது, சூரிய பகவானுக்கே பலம் கிடைக்குது. சூரிய பகவான் வந்து சந்திரனுக்கே வந்து வெளிச்சம் தரவர், அதில் எந்த மாற்றமும் இல்லை. சூரிய பகவான் நம்ம இதுக்குள்ளே இழுக்கக்கூடாது. இருந்தாலும் அந்த சூரிய பகவான் வளர்ப்பறை சந்திரனோட சம்பந்தம் பெறும்போது தான் அந்த ஜாதகத்தினுக்கு தான் மிகப்பெரிய மகத்தான அரசியல் யோகம் உருவாகுது அப்படின்றத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதே போல் சந்திர பகவான் தேய்பிறையில் இல்லாமல் வளர்பிறையில் பலம் பெற்றிருக்கும் போது மாத்திரம்தான், அதுவும் அவர் குருவோட சேரும்போதோ பார்க்கும்போதோ, அதாவது குரு சந்திர யோகத்தில் இருக்கும்போதோ கஜகேசரி யோகத்தில் இருக்கும்போதோ அல்லது சூரிய பகவானுடன் சம்பந்தம் பெறும்போது மாத்திரம்தான் மிகப்பெரிய விவிஐபிஸ் ஆகுறாங்க, மிகப்பெரிய செலிப்ரிட்டிஸ் ஆகுறாங்க, மிகப்பெரிய royal life luxury life enjoy பண்ணுறாங்க, மிகப்பெரிய அரசியல் தலைவராக உருவாகிறாங்க. அது பிரிட்டிஷ் இளவரசியாக இருந்தாலும் சரி, அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் மிகப்பெரிய ஆளாகக்கூடிய வின்ஸ்டன் சர்ச்சிலாக இருந்தாலும் சரி, எல்லாருடைய ஜாதகத்திலும் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிற ஒரே ஒரு விஷயம் இது மட்டும்தான். சந்திரபகவான் எப்போல்லாம் ஒரு வளர்ப்பறை மற்றும் பௌர்ணமி யோகத்தில் இருக்காங்களோ, கஜகேசரி யோகத்தில் இருக்காங்களோ, அப்போ தான் வந்து நல்ல ஒரு மிகப்பெரிய யோகத்தை தரார் அப்படின்றத நீங்கள் கட்டாயம் புரிஞ்சுக்கலாம். அப்படிப்பட்ட சந்திரபகவானுக்கே அதிபர், அதாவது சந்திரபகவானுடைய அதிதேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்பாள், காளிகாம்பாள். அதை நீங்கள் காளிகாம்பாள் சொன்னாலும் சரி, மாரியம்மன் சொன்னாலும் சரி, ஆதி பராசக்தின்னு சொன்னாலும் சரி, பட்டீஸ்வரன் துர்காதேவின்னு சொன்னாலும் சரி, அல்லது காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விஷாலட்சின்னு சொன்னாலும் சரி, அம்பாளை நீங்கள் வணங்கினீங்கன்னா சந்திரபகவானுடைய அனைத்து விதமான தோஷங்களும் உங்களுக்கு விலகும். மனப்பிரமை, கோல்டு, நுரையீரல் பிரச்சனை, ஃபாரின் போக விசா தடை எல்லாமே சீராகும் உங்களுக்கு. ஏன்னா சந்திரபகவானே கடல் கடந்த கிரகம் தான். அதனால தான் உங்களுக்கு பௌர்ணமி டைமில் சந்திரபகவானுடைய ஈர்ப்பு சக்தியின் காரணமாக இந்த கடல் அலை வந்து ரொம்ப ரொம்ப கொந்தளிக்கும். ஸோ யாருக்கெல்லாம் ஃபாரின் போகணும், யூஎஸ் விசா கிடைக்கல, கனடா விசா கிடைக்கல, யூகே விசா கிடைக்கல, யூரோப்பியன் விசா கிடைக்கலன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ அவங்களாம் சந்திரபகவானை வணங்குங்க. சந்திரபகவானுடைய அதிதேவதை அம்பாளை வணங்குங்க. மென்டலி டிப்ரெஷன் இருக்கிறவங்க யார் யாருக்கெல்லாம் மென்டலி டிப்ரெஷன் இருக்கோ, மென்டலி டிசார்டர் இருக்கோ, மனக்குழப்பம் இருக்கோ, உணவை ரசித்து உண்ண முடியாமல் ஒரு சுச்சுவேஷன் இருக்கோ, அவங்களாம் அம்பாளை வணங்குங்க, சந்திரபகவானை வணங்குங்க. அதுவும் இந்த நன்னாளிலே, நன்னாள்னா பௌர்ணமி தினத்திலே நீங்கள் சந்திரபகவானை நமஸ்காரம் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு மிக சிறப்பான யோகம் ஏற்படும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண நண்பர்களே. ஓம் காளி சுத்மி சம்சன வாசியன் தீமிகி தன்னோ காளி பிரசோதயாத். அதே போல் சந்திர பகவான் 1, 4, 7, 10 போன்ற ஸ்தானங்களில் அமரும்போது மிக சிறப்பான யோக பலனை தராரு. ஏழாம் வீட்டில் வீற்றிருக்கும் போது லவ் சக்ஸஸ் ஏற்படும். நல்ல மனைவி அல்லது நல்ல கணவர் அமைவாங்க. 10ஆம் வீட்டில் இருக்கும்போது நல்ல தொழில் யோகம் அமையும். பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல் ஓனர்ஸ் எல்லாருக்குமே 10ல் தான் சந்திரன் அமர்ந்திருக்கார் அப்படின்றத நீங்கள் ஆராய்ச்சி பண்ண உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ஒன்றாம் வீட்டில் சந்திரபன் வீற்றிருக்கும் போது நல்ல குணவானாக இருப்பாங்க.
ரெண்டாம் வீட்டில் வீட்டிருக்கும் போது ஸ்வீட்டாக பேசுவாங்க. மூணாம் வீட்டில் இருக்கும்போது தைரியமாக இருப்பாங்க. நாலாம் வீட்டில் சந்திரபகவான் வீட்டிருக்கும் போது தாய் வழி உறவு மேலே பாசமாக இருப்பாங்க. அஞ்சாம் வீட்டில் வீட்டிருக்கும் போது நல்ல குழந்தை பாக்கியம் அமையும். ஆறாம் வீட்டில் அமர்றது கொஞ்சம் பிரச்சனை தரும். நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருக்கு கூட ஆறாம் வீட்டில் தான் சந்திரன். ஸோ அவருக்கு வந்து இந்த நுரையீரல், மூச்சு திணறல் சம்மந்தமாக பிரச்சனை வந்துச்சு. ஆறாம் வீட்டில் சந்திரபகவான் வீட்டிருக்கும் போது பொதுவாக வந்து அவங்க லிக்கருக்கு வந்து அடிக்ஷன் ஆகிறாங்க. ஸோ லிக்கர் சாப்பிடாம இருந்தால் கொஞ்சம் நல்ல பலனை ஏற்படுத்தும். ஏழாம் வீட்டில் சந்திரன் வீட்டிருக்கும் போது நல்ல திருமண யோகம். எட்டாம் வீட்டில் சந்திரபகவான் வீட்டிருக்கும் போது மென்டலி டிப்ரெஷன். ஒன்பதாம் வீட்டில் வீட்டிருக்கும் போது வெளிநாடு பயணம். 10ஆம் வீட்டில் வீட்டிருக்கும் போது உணவு தொழிலால் யோகம், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், காஃபி ஷாப் போன்ற தொழில்களால் யோகம். லாபஸ்தானத்தில் சந்திரபகவான் வீற்றிருக்கும் போது வெளிநாடு பயணத்தால் யோகம், வெளிநாடு கம்பெனிகளில் ஒர்க் பண்ணுறதால் யோகம், அதாவது எம்என்சின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மல்டிநேஷ்னல் கம்பெனிகளில் ஒர்க் பண்ணுறதால் யோகம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸால் யோகம் போன்ற யோகங்கள் ஏற்படும். தாய் வழி உறவாலும் யோகம் இருக்குது. 12ஆம் வீட்டில் சந்திரபகவான் வீற்றிருக்கும் போது மென்டலி டிப்ரெஷன், மனக்குழப்பம், இந்த மென்டல் டிசார்டர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, எப்போ பார்த்தாலும் இல்லாத ஒன்று இருக்கிறதா நினச்சிருக்கிறது, அது மாதிரி சில பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ சந்திர பகவான் யாருக்கெல்லாம் வீக்காக இருக்காரோ, 6, 8, 12இல் யாருக்கெல்லாம் மறைஞ்சிருக்காரோ, அல்லது ராகு கேதுவோட யாருக்கெல்லாம் தொடர்பு, அதாவது ராகு கேதுவோட யாருக்கெல்லாம் யாருடைய ஜாதகத்தெல்லாம் சேர்ந்துருக்காரோ, அதே போல் சனீஸ்வர பகவானோட யாருடைய ஜாதகத்தெல்லாம் சந்திர பகவான் சேர்ந்துருக்காங்களோ, அவங்களாம் வந்து அம்பாளை வணங்குறது மூலம் கட்டாயம் உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும், மென்டல் ஒரிஸாக இருந்தாலும் சரி, உடல்நிலை ஆரோக்கிய குறைபாடாக இருந்தாலும் சரி, கோல்டு இஷ்யூஸ், மூச்சு திணறல், இது போல் இஷ்யூஸ் இருந்தாலும் சரி, கட்டாயம் உங்களுக்கு குணமாகும். அதனால் யாருக்கெல்லாம் சந்திரபகவான் 6, 8, 12இல் இருக்காரோ அவங்களாம் அம்பாளை வழிபடுங்க. அம்மனுடைய அருளால் சந்திரபகவானும் வந்து உங்களுக்கு நல்ல பலன் தருவார். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண நண்பர்களே. மறக்காமல் ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் சந்திரபகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. ஒவ்வொரு செகண்ட் சண்டே அன்னைக்கும் சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. சிவபெருமானையும் ஆதி பராசக்தி வழிபடுங்க. முருகப்பெருமானையும் விநாயகர் பெருமானையும் வழிபடுங்க. நவகிரக வழிபாடும் முக்கியம். மூணு நெய் விளக்கும் ஒரு நல்லெண்ணெய் விளக்கேற்றி வச்சு நவகிரக வழிபடுங்க. கண்ணு தெரியாதவங்க, ஊனமுற்றவங்க, அனாதை குழந்தைகளுக்கு சிவன் பேரை சொல்லி, அம்பாள் பேரை சொல்லி உங்கள் பிறந்த கிழமையில நீங்கள் அன்னதானம் பண்ணுங்கள். வெஜிடேரியன் அன்னதானம் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு நல்ல பலனே நடக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண நண்பர்களே. ஜெய்காளி, ஓம் காளி, மகாகாளி, ருத்ரகாளி, பத்ரகாளி. நன்றி நண்பர்களே.